எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிமைகளால் போற்றி பணிகிறேன். இந்த காணொளி சமீபத்தில் புய்பெய்திய, அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ஏஜ் அட்டன் பண்ண யங் கேர்ள்ஸ் அவங்களுக்கான பதிவு. தாய்மார்கள் பார்க்கலாம், அவர்களுடைய குழந்தைகளுக்கு இந்த காணொளியை போட்டு காண்பிக்கலாம். ஏனென்றால் இந்த இளம் மங்கை குழந்தை பருவத்திலிருந்து, அதாவது பால பருவத்திலிருந்து ஒரு இளம் பெண்ணாக வலம் வர துவங்கிறாள். இந்த சம்பவத்தை, இந்த சங்கமத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு புரிதல் தான் இந்த காணொளி. அதனால் இது ஒரு செக்ஸ் எஜுகேஷன் என்றோ குட் டச் பேட் டச் என்றோ தம்மை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். மிகவும் எளிதாக திருக்குறள் வாயிலாக, திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பரிமேலழகர் வாயிலாக இந்த பொய்பெய்திய பருவத்தை எப்படி அணுக வேண்டும், பொய்பெய்தும் பருவத்தில் நம்மை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் நம்மை இகழும் பொழுதோ, நம்மளை கேலி கிண்டல் செய்யும் பொழுதோ அல்லது சீண்டும் பொழுதோ நம்மை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், நாம் எவ்வாறு அவர்களிடம் பேச வேண்டும் என்பதனை திருக்குறள் எவ்வாறு அழகாக கூறுகிறது என்பதுதான் இந்த காணொளி. முதலாக ஒரு மனிதன் என்பது மகளிருக்கும் பொருந்தி மகிழலாம். ஆண் என்றோ பெண் என்றோ, அதாவது பாயாக இருக்கலாம் அல்லது கேர்ளாக இருக்கலாம். பொதுவாக பொய்பெய்தும் வயது எதுவென்று கேட்டால் சங்க இலக்கியங்கள் சிலப்பதிகாரத்திலிருந்து நமக்கு சில சான்றுகள் வருகின்றன. ஆண்கள் 16 வயதிலும் பெண்கள் 12 வயதிலும் மனம் மாற்றம் ஏற்படுகின்றார்கள். இந்த பொய்பெய்தும் வயது எதனை குறிக்கிறது என்பதை என்றால், பால பருவத்திலிருந்து இளம் ஆண் இளம் பெண் என்ற பருவத்தை சென்றடைகிறாள் அப்படி என்பதுதான் பொருள். இந்த பொய்பெய்தும் வயதில் முதல் முதலாக உதிரப்போக்கு, அதாவது மென்சஸ், அடிவயிற்று வலி, உதிரப்போக்கு, இதையெல்லாம் தாய்மார் தனது இளம் பெண்ணுக்கு சொல்லித்தர வேண்டும். எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதனை நாம் இந்த சமீபத்தில் வரக்கூடிய விளம்பரங்களை பார்த்து ஏமாற வேண்டாம். ஆரம்ப கட்டத்தில் பொய்பெய்திய இளம் பெண் அந்த 3 நாட்களோ 5 நாட்களோ பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலிருந்து தாயின் அரவணைப்பில் இருந்து அதனை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று கற்றுத்தருவது அந்த தாயின் கடமையாக கருதுகின்றார்கள். அந்த கால வேளையிலே இந்த சானிட்டரி பேடுகளை போட்டுக்கொண்டு ரேஸ் ஓடலாம், ஹெர்டில்ஸ் விளையாடலாம் என்று நாம் பார்க்கக்கூடிய விளம்பரங்கள்.